அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனலை பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் அது மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரீக வழிமுறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் ஆடி முதல் வெள்ளி வளர்பிறை பிரதோஷம். காலை எழுந்ததும் முதலில் இதை பார்த்தால் பணம் பெருகும். பணம் பெருகிறதுக்கு நிறைய சூட்சமங்கள் இருக்கு. தொடர்ந்து அதை பற்றி தான் நம்ம சேனல் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய தேவையும் இன்றைய காலகட்டத்தில் பணமாகத்தான் இருக்கு. பணம் இருந்தால்தான் எதையுமே செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளி பேச்சுக்கு வேணா எல்லாரும் சொல்லலாம், அன்பு ஒன்றுதான் நிலையானது அப்படின்னு. அந்த அன்பையே நிர்ணயிக்கிறது இன்று பணமாகத்தான் இருக்கு. அதற்காக அன்பில்லாமலும் வாழ முடியாது. ஆனா பணம் ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுதுங்க. இந்த பண தேவைக்கு எளிய தாந்திரிக முறைகளையும் நீங்க தொடர்ந்து கையாண்டீங்க அப்படின்னா உங்கள் பண தேவைகள் எப்போதும் கரெக்டா பூர்த்தியாகும். அதாவது உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு தேவையான நேரத்துல கரெக்டா கிடைக்கும். இந்த நாள்ல வெள்ளிக்கிழமை காலையில ஏஞ்ச உடனேயே நீங்க நேரா போய் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பை பார்க்கணும். கல்லுப்பை நீங்க தொடணும். மூன்று முறை தொட்டு வணங்கணும். அதுவும் காலையில ஆறு டு ஏழு வரக்கூடிய சுக்கரகோரை நேரத்துல கல்லுப்பை தொட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு பண விஷயம் கண்டிப்பா உண்டாகும். இன்று இரவே கூட நீங்க வந்து உங்க படுக்கையில ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டு காலையில அதை பார்த்து முழிக்கலாம். இல்லை அப்படின்னா காலையில நீங்க நேரா முழிச்சோன்னு எங்க போய் கல்லுப்பு இருக்கோ அதை போய் நீங்க திறந்து பார்த்து தொட்டு வணங்குங்க. தொடும்போது மகாலட்சுமி தாயார் மந்திரங்களை சொல்லலாம், அல்லது மகாலட்சுமி வசி வசின்னு சொல்லுங்க. இப்படி செய்யறதுனால உங்களுக்கு தொடர்ந்து பணம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உண்டாகிக்கிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த சூட்சமத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்களே எல்லாரும் செய்யலாம். மாதவிளக்கு இருந்தா கண்டிப்பா செய்யக்கூடாது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணமும் சரணமும். நல்லதே நடக்கட்டும்.